வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா யோக்கோட ஹைட்டு. இப்போ நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட்லேருந்து அளவு எடுத்து நம்ம தைக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா அளவு ஹைட் இருந்து நம்ம தைக்கிறோம்னா அந்த யோக்கோட ஹைட் நம்ம அப்படியே வச்சிருவோம். யோக்கு வந்து ஃப்ரண்ட்ல எவ்வளோ இருக்குது, மிடில் எவ்வளோ இருக்குது, சைடில் எவ்வளோ இருக்கோ அதை நம்ம அப்படியே காப்பி பண்ணி அதை ஜெராக்ஸ் மெத்தடில் நம்ம எடுத்துருவோம் அளவு ப்ளவுஸில் வரும்போது. இப்போ நம்ம உடம்புலேருந்து அளவு எடுத்து தைக்கிறோம் அப்படின்பொழுது அப்போ அது சரியான ஒரு ஃபிட்டிங்காக வைக்கணும், கரெக்டான அந்த அளவில் வரணும்னா யோக்கோட கணக்கு எப்படி வைக்கலாம், அந்த யோக் பட்டி இருக்கு இல்லையா, அந்த யோக் பட்டி என்ன அளவு வைக்கணும், முன்னாடி எவ்வளோ வைக்கணும், மிடில் எவ்வளோ வைக்கணும், சைடில் எவ்வளோ வைக்கணும், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இது வந்து முன்பக்கம், மிடிலு, சைடு இந்த மூணு தான் நம்ம ஃப்ரண்ட்ல மார்க் போட்டு வச்சிருக்கேன். இப்போ யோக்கோட அளவு நம்ம தெரிஞ்சாதான் இதெல்லாம் ஒரு கணக்கு, நம்ம இதோட முன் உயரம்லாம் எல்லாமே கணக்கு வச்சு நம்ம செய்யணும். ஆனால் யோக்கு தான் நம்ம முதல் பார்வையை இப்போ நம்ம பார்க்க போகிறது யோக்கு தான். இதில் நம்ம டிப்ஸ் பகிர்றோம் உங்களுக்கு. யோக்கு சரியாக போய் ஃபிட்டிங்காக கரெக்டாக உட்காந்துட்டாலே சூப்பராக இருக்கும் ப்ளவுஸு. அப்போ அதுக்கு எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம யோக்கோட ஃப்ரண்ட் பக்கம், இந்த ஃப்ரண்ட் இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட்ல வந்து 2.5 இன்ச்சு வைக்கிறோம். இந்த 2.5 இன்ச்சுன்றது எப்படி நான் கணக்கில் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறேன் நான். 2.5 இன்ச்சு எப்படி நான் இதில் கணக்கில் எடுத்துக்கிட்டேன், 2.5 இன்ச்சு யோக்கு வைக்க போகிறோம் அப்படின்றத எந்த கணக்கில் எடுத்தோம் அப்படின்னா, ப்ளவுஸோட உயரமும் ப்ளஸ் வந்து மேல்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசம், மேல்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசத்தையும் அந்த ப்ளவுஸோட ஹைட்டையும் நம்ம வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து 14. அப்போ 14 இன்ச்சு ப்ளவுஸோட உயரம் அப்படின்னா 3.5 இன்ச்சில் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டு ஸ்டெப் இதில் வந்து பார்க்கணும், ரெண்டு விதங்களில் பார்க்கணும். நம்ம ரெண்டு மெத்தேடு இருக்குது இதில். இதில் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு வந்து இந்த உயரம் 14 இன்ச்சு ப்ளவுஸ் வரும் பொழுது 3.5 இன்ச்சு யோக்கோட ஹைட்டு ஃப்ரண்ட்ல வரணும். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் என்ன பார்க்கணும்னா, இந்த மேல் பாடி அளவு 34.5, இடுப்பு அளவு வந்து 32.5. இது உள்ள வித்தியாசம் 6 இன்ச்சு இருந்ததுன்னா நம்ம இதை அப்படியே வச்சிருவோம் அந்த 3.5. இதோட வித்தியாசம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதா இல்லை கூடுதான்னு பார்க்கணும். இந்த வித்தியாசம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா 6 இன்ச்சு நமக்கு கரெக்டாக வந்ததுன்னா, இதுல உள்ள வித்தியாசம் 6 இன்ச்சு இருந்ததுன்னா நம்ம இந்த 3.5 இன்ச்சு அப்படியே வைப்போம். இப்போ 4.5 இன்ச்சு தான் இருக்கு அப்படின்னா அப்போ யோக்கோட அளவு வந்து குறைப்போம். இதே வந்து 8.5 இன்ச்சு இருக்கு அப்படின்னா 8 இன்ச்சு 8.5 இன்ச்சு அப்படி 8க்கு மேலே போகுது அப்படின்னா 6க்கு மேலே போக போக யோக்கோட அளவு அதிகப்படுத்துவோம். 6க்கு குறைவா இருக்கும்போது யோக்கோட அளவை குறைப்போம். எதனால அப்படின்னா இப்போ இவங்களுக்கு வந்து 32.5, இவங்களுக்கு 34.5 மேல்படி அளவு, இடுப்பு அளவு பாருங்க 32.5, 2 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு. 34.5 36, 2 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு. 6 இன்ச்சு வித்தியாசம் இருந்தா அவங்களுக்கு வந்து வயிறு வந்து கம்மியா இருக்குன்னு அர்த்தம். இப்ப வந்து 4 இன்ச்சு வித்தியாசம் இருந்து அதை விட வயிறு கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இது வந்து பாத்தீங்கன்னா 2 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு. அப்ப அவங்களுக்கு நல்லாவே வயிறு தொப்பை போட்டிருக்கு, வயிறு இருக்கு. அப்ப இவங்களுக்கு நம்ம இந்த 3.5 இன்ச்சு யோக்கை அப்படியே வச்சோம் அப்படின்னா ரொம்ப வந்து அனசியா இருக்கும், அவங்களுக்கு போய் உட்காராது.
மடிஞ்சு அப்படியே மடியும். அப்போ மடிகிறதுனால நமக்கு அந்த என்னென்ன ப்ராப்ளம் கொடுக்கும்னா கழுத்து லூஸ் கொடுக்கும், ஷோல்டர் லூஸ் கொடுக்கும். அந்த ஃபிட்டிங்கே போய் கரெக்டாக போய் சீட் ஆகாது. அந்த யோக்கு போய் கரெக்டாக போய் உட்காந்து அந்த செஸ்ட்டு கீழே போய் சரியாக உட்காராது, இந்த உயரம் அதிகமாக இருக்கிறதுனால. அப்புறம் நம்ம இந்த என்ன கணக்கு போட்டு நம்ம பண்றோம் அப்படின்னா 6 இன்ச்சில் வித்தியாசம் அந்த மேல் 2 ஸ்டெப்பு. சரி, இதுவே வந்து 14 இன்ச்சு இந்த யோக்கோட உயரம் வந்து ப்ளவுஸோட உயரம் வந்து 14 இல்லாம 13 இருந்திருந்துன்னு வைங்களேன். அப்போ 13னா அதுல பாதி நம்ம அரை இன்ச்சு, அதுல பாதி ரெண்டா பிரிச்சு யோக்கில் பாதி பாடியில பாதி மாதிரி நம்ம பிரிப்போம். ஓகேவா? 13 இன்ச்சுனா 1 இன்ச்சு குறைவா இருக்கு இல்லையா? அப்போ 1 இன்ச்சு குறைவா இருக்குன்னா நம்ம 3 இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம கணக்கில் எடுத்து 3 இன்ச்சுல ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? 3.5 இன்ச்சுல ஸ்டார்ட் பண்ண வேண்டிய யோக்கை 3 இன்ச்சுல ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த 3 இன்ச்சுல ஸ்டார்ட் பண்ணிட்டு திரும்ப மேல் பாடிக்கும் நடுப்பாடிக்குள்ள வித்தியாசத்தை செக் பண்ணுவோம். இதுல வந்து அப்படியே 6 இன்ச்சு வித்தியாசம் இருந்தா இந்த 3 இன்ச்சு அப்படியே வைப்போம். அதுல 4 இன்ச்சு வித்தியாசம் இருந்ததுன்னா 1 இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு விகிதத்துல குறைப்போம். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு 14 இன்ச்சு பிளவுஸ் உயரம் கிடைச்சிருக்கு. அப்ப 14 இன்ச்சு பிளவுஸ் உயரத்துக்கு நம்ம என்ன செய்யறோம், 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு நமக்கு ஆரம்பிக்கிறோம். 3.5 இன்ச்சுல ரெண்டாவது வழிமுறை ஸ்டெப் என்ன பண்றோம், ரெண்டாவது ஸ்டெப்ல மேல்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசம் என்னன்னு பாக்குறோம். மேல்பாடி 34.5, இடுப்பு அளவு வந்து 32.5. அப்போ 4 இன்ச்சு வந்து அதிகமா இருக்கு இடுப்பளவு. ஓகேவா? அவங்களுக்கு அப்ப வயிறு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். 1 இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு விகிதத்துல இதுல குறைக்கணும். அப்போ 1 இன்ச்சு 1/4 இன்ச்சுனா 1 2 3 4 இன்ச்சு. 4 இன்ச்சு நம்ம குறைக்கும் பொழுது 1 இன்ச்சு மைனஸ் ஆகுது. 1 இன்ச்சு 1/4 இன்ச்சுன்னு போது 4 கால் 1. அப்ப 2.5 தான் நமக்கு இதுல யோக்கோட அளவு. ஃப்ரண்ட்ல வந்து நம்ம 2.5 எழுதிட்டோம், எஃப் போட்டு 2.5. அப்ப மிடில் எவ்வளவு வரணும்னா அதுல இருந்து 1/2 இன்ச்சு. ஓகேவா? ஃப்ரண்ட் பக்கம் 2, மிடில் 2. இதுதான் நம்ம யோக்கோடைய ஃப்ரண்ட் பாகம். அடுத்தது சைடு பாகத்துக்கு வரணும். இந்த சைடு பாகத்துக்கு யோக்கு எப்படி வைக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு இதுக்கும் இடைவெளி எவ்வளவு இருக்குன்னு செக் பண்ணணும் முதல்ல. பாருங்க, நம்ம பேக் வந்து இப்போ கட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை வச்சு நம்ம காப்பி பண்ணி ஃப்ரண்ட் முடிக்கிறோம். இப்போ இந்த யோக்கோட வித்து வந்து இங்கே தான் நம்ம கணக்கில் எடுக்கணும். எங்க போய் இந்த இங்கே எப்படி நம்ம எப்படி கிராஸை முடிச்சோமோ இங்கே எப்படி நம்ம கிராஸ் முடிக்கிறோம்னு செக் பண்ணணும். இப்போ இதில் நான் வந்து 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு இங்கே வச்சு நான் மேலே தூக்கிட்டேன். 2.5 இன்ச்சு மேலே நான் மைனஸ் பண்ணிட்டு இங்கே நான் வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இது முன் உயர கணக்கு இதெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த உங்களுக்கு ஷேர் பண்றேன். சரி, இப்போ முன்ன எப்படி நம்ம முடிச்சு ஃபினிஷ் பண்ணிருக்கோமோ அப்போ இங்கே சைடுக்கு நமக்கு வரணும். சைடில் யோக்கு வந்து என்ன கணக்கு வரணும் அப்படின்னா இந்த ரெண்டு பாகத்துக்கும் இந்த இடைவெளி இருக்கு இல்லையா, இது வந்து நிப்பிள் பாயிண்ட் கீழே வர அளவு. நிப்பிள் பாயிண்ட் கீழே வர 3 இன்ச்சு. இதுக்கும் ஒரு கணக்கு இருக்கு. இதெல்லாம் சும்மா நம்ம எல்லாம் வைக்கல, எல்லாத்துக்கும் கணக்கு போட்டு சரியான துல்லியமான கணக்குல தான் வச்சிருக்கோம். அதெல்லாம் நான் ஒண்ணு ஒண்ணா தனித்தனியா உங்களுக்கு ஷேர் பண்றேன், அப்பதான் புரியும். ஓகேவா? இப்போ இது 3 இன்ச்சு. இந்த நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டுக்கு கீழே நிப்பிள் பாயிண்ட் ஹைட் எவ்வளவு அப்படின்னா இவங்களுக்கு 10 inch nipple point height plus 3. ஓகேவா? அதுக்கு கீழே இது வந்து அண்டர் பஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அண்டர் பஸ்ட் உயரம், கீழ் பாடி உயரம்னு சொல்லுவோம். நிப்பிள் பாயிண்ட்டுக்கு கீழே வர்ற உயரம். சரி, இந்த 3 இன்ச்சு இதுல பாதி வந்து 1.5 இன்ச்சு. இது வந்து இது ஒரு மார்க் வச்சிடறோம். அந்த 1.5 இன்ச்சுல ஒரு மார்க் வச்சிடறோம். ஓகேவா? அடுத்தது இந்த சைடோட அளவு இருக்கு பாருங்க. இந்த பேக்கோட சைடோட அளவு, இந்த பேக்கோட சைடு அளவு இது தையலுக்கு மேலே விட்டுருவோம். கீழே தையலுக்கு போயிருச்சுன்னா 7 இன்ச்சு இருக்கு. இந்த 7ல பாதி 3.5 இன்ச்சு. இந்த 3.5 இன்ச்சு அளவு இங்க நம்ம இந்த தையல்ல இருந்து 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் வைக்கிறோம். யோக்கோட லென்த்து இந்த இதுல பாதிக்கும் கீழே வரக்கூடாது, இந்த பாதிக்கும் மேலே போகக்கூடாது. அதாவது இந்த நிப்பிள் பாயிண்ட்டுக்கு கீழே வர்ற இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இதுக்கு பாதி இது, இதுக்கு கீழே வந்து இந்த யோக்கோட அளவு வந்துடக்கூடாது. இந்த சைடோட ஹைட் வந்து 7 இன்ச்சு, அதுல பாதி 3.5, அதுக்கு மேல யோக்கு போகக்கூடாது. அப்பதான் அந்த ஃபிட்டிங் போய் கரெக்டா சீட் ஆகி உட்காரும், நச்சுன்னு இருக்கும். அந்த பிளவுஸ் போடும்போது அவங்களுக்கு சூப்பரா உட்காரும். இந்த யோக்கு விஷயம் வந்து எவ்வளவு பெரிய நிறைய விஷயத்துக்கு இதை சரியா வைக்கலன்னா நிறைய ப்ராப்ளங்கள் கொடுக்கும். இது சரியா வைக்கும் பொழுதுதான் எல்லாமே சுருக்கங்கள் இல்லாம அவங்க இறக்கி அந்த பிளவுஸை போட்டு விட்டு அதை வச்சு இறக்கி உட்கார்ந்த வச்சா அந்த கீழ்பாடில் போய் கரெக்டா போய் உட்காரும். சரி, இப்போ இது நம்ம இதை இந்த மாதிரி வச்சுதான் அந்த யோக்கோட அளவு நம்ம எடுக்கணும். அப்ப இப்ப யோக்கோட அளவு எவ்வளவு நமக்கு இங்க வருது? இப்ப இதுல ரெண்டுல எங்க வேணாலும் வரலாம், இங்கேயும் வரலாம், இங்கேயும் வரலாம். இது என்ன கணக்கு அப்படின்னா நமக்கு அந்த கீழ்பாடியோட அளவு இருக்கு இல்லையா, கீழ்பாடி அளவுன்னு ஒண்ணு சொல்லுவோம். இந்த டாட்டுக்கு எவ்வளவு வரணும், இந்த கீழ்பாடி எவ்வளவு வரணும்னு. இப்ப நமக்கு வந்து இந்த கீழ்பாடி ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 8 இன்ச்சு எனக்கு கணக்குல வந்திருக்கு. அது எப்படின்னா பேக் போக ஃப்ரண்ட்ல கீழ்பாடி அளவு மொத்தம் 32.5 எடுத்த அளவு பிளஸ் 6 வச்சிருக்கோம், 33. 33 4 டிவைட் பண்ணோம் அப்படின்னா 8.25 வரும். அந்த 8.25 பேக்கில் எவ்வளவு இருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணுவோம். பேக்கில் வந்து நான் பார்க்கும்பொழுது எனக்கு 8.5 இருக்கு. இந்த பிளவுஸ்ல வந்து 8.5 இருக்கு. அப்ப காலஞ்சு கூட இருக்கு. அப்ப அந்த காலஞ்சை வந்து நம்ம 8.25 இருந்து கூட இருக்கனால ஃப்ரண்ட்ல காலஞ்சு குறைச்சிட்டு 8 வரணும். இந்த 8 வந்து நமக்கு இப்போ இங்கே ஃப்ரண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு நான் செக் பண்றேன். 2.75 இருக்கு. இந்த பாகம் 2.75 இருக்கு. இந்த 2.75 அப்படி மடிச்சுட்டு நமக்கு 8 வரணும். 8 வந்து இந்த மார்க்ல வருதா, இந்த மார்க்ல வருதா, எங்க வருதோ நமக்கு சரியா வந்து இங்க இருந்து நமக்கு இங்க வைக்கும் பொழுது 8 இங்க வருது. ஓகேவா? இப்ப இந்த 8 நான் இங்க வச்சுக்கிட்டு நான் அடையாளம் பண்ணிக்கிறேன். இது இந்த உயரத்துக்காக நான் மார்க் நான் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா இந்த உயரம் வந்து இப்ப நம்ம 3 இங்க டாட்டும் இந்த பக்கம் 3 நமக்கு சரியா வரணும். இங்கேயும் 3. அப்ப இந்த இடத்துல 3 இது கரெக்டா வருது. இங்க பாருங்க. ஓகேவா? இங்க 3 வந்தாலும் இங்கே நமக்கு 8 வந்தாலும் வைப்போம். இன்னொன்னு நமக்கு இந்த டாட்டோட அளவு சரியா வரணும். இந்த டாட்டோட அளவு எனக்கு வந்து 2.75 இங்கே தேவைப்படுது. ஓகேவா? இங்க வந்துச்சுன்னா நமக்கு வந்து 3.25 3.5 வந்துருது. அப்ப நமக்கு இங்க இது சரியான அளவு, டாட்டும் இது செட் ஆயிருச்சு, நமக்கு இந்த கீழ்பாடி அளவும் செட் ஆயிருச்சு, யோக்கும் இதை தாண்ட இறங்கல, இதோட மேல போல. அப்ப இதை நம்ம ஃபைனல் பண்ணிக்கிறோம். இதை அப்படியே வச்சு நான் உங்களுக்கு மார்க் போட்டு ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம இதுல அப்படியே இதை வந்து ஃபைனல் இதெல்லாம் வந்து கீழ்பாடி மேட்ச் ஆயிருக்கு. அடுத்தது இந்த ஹைட் நமக்கு செட் மேட்ச் ஆகணும். அப்பதான் இந்த டாட் ரெண்டு பிடிக்கும் போது சரியா உட்காரும். இதுவும் சரியா உட்காரும். இதுல 3 இன்ச்சுனா இதுல 3 இன்ச்சு, ஏன்னா இந்த ஹைட் நமக்கு சரியா வரணும். பிளஸ் இங்க நம்ம இதோட மேலையும் போகக்கூடாது, இதோட கீழே வரக்கூடாது. நம்ம டாட்டுக்காக இதுல இங்க வந்து டாட் வரணும்னாலும் வைக்கலாம், இங்க வந்து நம்ம டாட்டோட அளவு சரியா வரணும்னாலும் வைக்கலாம். அதை தான் நம்ம கணக்குல இந்த 2 மார்க் போட்டிருந்தோம். இதோட மேலையும் போகக்கூடாது, இதோட கீழே வரக்கூடாது, இங்கேயும் வரலாம், மிடில்லையும் வரலாம், இங்கேயும் வரலாம். அப்ப நமக்கு இது கரெக்டா உட்காந்துருக்கு. இந்த மேல் மார்க்கு சரியா வந்துச்சு. அப்ப யோக்கோட அளவு சைடுல 3.5 இன்ச்சு அப்படிங்கிறது முடிவாயிருது. அந்த 3.5 இன்ச்சு நம்ம வந்து கணக்குல வச்சுட்டு, ஆனா கீழ்பாடி மேட்ச் ஆகாம போயிடக்கூடாது. ஓகேவா? இப்ப நான் பினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இதை அப்படியே நம்ம பினிஷ் தையலுக்கு போட்டுருவோம்.
ஓகே, தையலுக்கு நம்ம போட்டுட்டோம். இப்போ நமக்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ கீழ்பாடி நமக்கு இந்த பக்கம் இதோட சேர்ந்து கீழ்பாடி ஃப்ரண்ட்ல வர வேண்டிய 8 வந்துருச்சு. நமக்கு 2.75, 2.75 அப்படின்னா என்ன, எதற்காக நான் இந்த 2.75 டாட் சொல்றேன் அப்படின்னா 5.5 இன்ச்சு நமக்கு தேவைப்படுது. மொத்தம் எனக்கு இதுல வந்து டாட்டோட அளவு எவ்வளவு வந்திருக்கு நமக்கு தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா 12.5 இன்ச்சு நமக்கு தேவைப்படுது. 12.5 இன்ச்சு இதோட வித்தியாசம். சரியா? அந்த 12.5 இன்ச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதுல. அப்ப இதுல வந்து ஆமுல் டாட்ல 1 இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்கோம், இங்க ஓப்பன் டாட்ல 3/4 இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்கோம், பேக் டாட்ல வந்து நமக்கு வந்து 1 இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாம் போச்சுன்னா நமக்கு இங்க 5.5 இன்ச்சு யூஸ் பண்ண வேண்டிய தேவை வருது. அடுத்து நம்ம இந்த சைடுல இங்க ஒரு 3/4 இன்ச்சு யூஸ் பண்ணிருக்கோம். இந்த சைடு கிராஸ் எடுத்ததுல ஒரு 3/4 இன்ச்சு யூஸ் பண்ணிருக்கோம். 3/4 3/4 1.5, இங்க ஒரு 1 1. இதெல்லாம் கணக்கு போட்டு இந்த நான் டாட்டோட கணக்கெல்லாம் அவங்க தனித்தனியாக சொல்றேன் ஒரு ஒரு விஷயமா. இதெல்லாம் நம்ம கணக்கு போட்டு நமக்கு இங்க 2.75 தான் வரணும், 5.5 தான் வரணுன்றது நம்ம கணக்கு. அப்ப 5.5ல பாதி 2.75. அப்ப 2.75 தாண்டிச்சுன்னா நம்ம கணக்கு மாறும். அப்ப 2.75 இதுவும் சரியா வந்துருச்சு. இந்த ஹைட்டும் நம்ம நினைச்ச அளவுல யோக்கோட அளவு மேலே இறங்காம கீழே இறங்காம வந்துருச்சு. இந்த கீழ்பாடி அளவும் நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து இது வந்து ப்ராப்பரா பர்ஃபெக்டா இருக்கும். இந்த மாதிரி மெத்தட்ல பண்ணோம்னா இதை அவங்க போட்டாங்கன்னா அப்படியே நச்சுன்னு கரெக்டா இருக்கும். இப்போ நான் இதை கீழே இதை ஃபினிஷிங் பண்ணி முடிக்கிறேன். இதோடைய சென்டர் என்ன அப்படின்னா நமக்கு 2.75, 2.75ல சென்டர் என்ன அப்படின்னா 1.5க்கு ஒரு பாயிண்ட் கம்மி, 1.25 ஒரு பாயிண்ட். ஓகேவா? ஓகே, இந்த இடத்துலயும் நமக்கு 3 இன்ச்சு பிளஸ் தையலுக்கு விடணும் வரணும். இப்போ நமக்கு இதை அப்படியே கொண்டு வந்து இதை இணைச்சிடலாம். இப்படியே கொண்டு வந்து இந்த டாட்டோட இது ஃபினிஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த டாட்டோட இது ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அப்படியே இதை கட் பண்ணிட வேண்டியதான். ஓகேவா? இப்போ இது இந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் பர்ஃபெக்டா வரும் நமக்கு. இந்த அளவு இது எல்லாமே கரெக்டாக இந்த மாதிரி மெத்தட்ல நம்ம கரெக்டாக கணக்கு போட்டு வச்சிட்டோம்னா இந்த போய் கரெக்டாக எல்லாமே சீட் ஆகும், தேவையான ஹைட் வந்துடும், அந்த தேவையான டாட் கரெக்டாக நமக்கு வந்துருச்சு, எல்லாமே சரியா வந்துருச்சு. இந்த மெத்தடில் நம்ம கட் பண்ணணும். ஒரு ஒரு விஷயத்தையுமே நான் உங்களுக்கு தனித்தனியாக ஷேர் பண்றேன். இப்போ நான் உங்களுக்கு சொன்னது யோக்கு தான். யோக்கு நம்ம ஃப்ரண்ட்ல வந்து 2.5 எடுத்தோம், மிடில் 2, சைடில் வந்து 3.5. இது நம்ம எல்லாமே கணக்கு போட்டு எடுத்துருக்கோம், நம்மளா வந்து வைக்கல. ஓகேவா? பாத்தீங்களா நண்பர்களே, இந்த கணக்கு என்ன அப்படின்னா இந்த மாதிரி சரியான ஒரு கணக்கு போட்டு நம்ம அந்த யோக்கோட ஹைட் எல்லாம் வச்சு முன்னுயரத்தோட ஹைட் வச்சு இந்த யோக்கும் அதுல இருந்து 1/2 இன்ச்சு மிடிலுக்கும் அதே மாதிரி சைடுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சைடு பேக் மார்க் பண்ணி அதோட ஃப்ரண்ட்ல கொண்டு வந்து அந்த கீழ்பாடி டாட்டோட அளவெல்லாம் மேட்ச் ஆகி அந்த சைடோடைய லென்த்தில் வந்து அதோட சரி பாதிக்கும் கம்மியாகவும் அந்த நிப்பிள் பாயிண்ட்டுக்கும் ப்ளஸ் இந்த கீழே வர கீழ்பாடிக்கோட ஹைட்டில் என்ன வருதோ அதில் பாதியும் நம்ம அந்த யோக்கோட ஹைட் வச்சோம்னா கரெக்டாக போய் சீட்டாகி கரெக்டாக இங்கே உட்காரும். இப்படி எடுத்து உள்ள எடுத்து விட்டாங்கன்னா கரெக்டாக போய் அந்த செஸ்ட்டு கீழே உட்காந்தா இங்கே இருக்க சுருக்கங்கள் எல்லாம் கூட சரியாயிரும். ஏன்னா இது எதுக்காக நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அந்த சுருக்கங்கள் வந்து அந்த ஹைட்டில் வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த சுருக்கங்கள்லாம் இங்கே இருக்க சுருக்கங்கள்லாம் இறக்கி அதில் போய் கரெக்டாக போய் சீட்டாச்சுன்னா தான் திரும்ப அவங்களுக்கு மேலே வராது. அது இது எல்லாமே இந்த ஹைட் எல்லாமே இந்த சைடோட ஹைட் எல்லாமே அதில் கரெக்டாக இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங்கில் வர்றது, இதெல்லாமே ஃபினிஷிங்கில் வர்றது. அப்போ தான் அந்த ஃபிட்டிங் போய் சரியாக உட்காந்து எவ்வளோ ஹைட் இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு கணக்கு இல்லாமல் வச்சிட்டோம்னா சில பேருக்கு செஸ்ட்டுக்கு மேலே ஏறி நிற்கும், சில பேர் பார்த்தீங்கன்னா செஸ்ட் இறங்கி நிற்கிது, எனக்கு அது மேலே நிற்கிதுப்பா யோ கட்டிங் அந்த வந்து அப்படியே மேலே ஏறிச்சு மேலே நிற்கிதுன்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறங்கி இருக்கும். இறங்கி இருக்கும்போது செஸ்ட் இங்கே இறங்கின மாதிரி சைடில் இறங்கின மாதிரி இருக்கும். அப்போ அது இறங்குன மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து லூஸ் இருக்கிறதுனால இங்கெல்லாம் சுருக்கம் இருக்கும். இந்த சுருக்கங்கள்லாம் சரியாகாது. அப்போ இதெல்லாமே நமக்கு ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒருடைய கணக்கு தான். எல்லாமே அந்த பர்ஃபெக்டாக அந்த கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் வந்து முழுமையடையும். அதுவும் நல்ல ஒரு ஃபினிஷிங்காக ஃபிட்டிங்காக வந்து அமையும். அப்போ இதுக்கு எல்லாமே ஒரு கணக்கு இருக்குது. அப்போ அதுலேயும் மீறி நமக்கு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அரை இன்ச்சு முன்ன பின்ன வேணும்னா நம்ம என்ன செஞ்சோன்றது நம்ம கையில் இருக்க ரெக்கார்டாக இருக்குது. நம்ம என்ன செஞ்சோன்றது தெளிவாக நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்போ இதுல இருந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு குறைக்கணும் கூட்டணும். ஏன்னா இதுவே வந்து ஒரு 90-95% பக்கா ஃபிட்டிங்காக வந்துடும். அதுலேருந்து 1-2% அவங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஏற்றணும் இறக்கணும், இல்லை எனக்கு இந்த இடத்துல இப்படி இருக்குது அப்படின்னாங்கன்னா அதை நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஒரு ஒரு சின்ன சின்ன டிப்ஸாக உங்களுக்கு தொடர்ந்து நம்ம பகிர்வோம். தொடர்ந்து நம்ம thaiyalthurai சேனலில் பயணிக்கலாம். நன்றி.